ஓம் நம சிவாய. பிரபஞ்சத்திற்கும் பெற்ற தாய் தந்தையிற்கும் கற்பித்த குருமார்களுக்கும் காத்து நிற்கும் குலதெய்வத்தையும் வணங்கிக் கொள்கிறேன். இந்த பட்டிமன்றத்தில் நடத்தி வரும் மகளிர் ஜோதிட அணி தலைவி திருமதி KS Krishnaveni அம்மாவுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். மேலும் நடுவர் இரு அணி சகோதரர்கள் ஆஸ்ட்ரோ லேடிஸ் ஆன்லைன் சேனல் நேயர்களுக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். எனது இன்றைய பட்டிமன்ற தலைப்பு கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? குரு பெயர்ச்சி குரோதி வருடம் மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை 18 புதன்கிழமை 11:57 காலை மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு வருகிறார். அதாவது காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் ரிஷபராசி. கும்பராசி கும்ப லக்னக்காரருக்கு குரு 2, 11 குடையவர். குரு அமர்ந்த இடத்தை விட பார்வையிடமே சுபிட்சம். அதாவது பார்க்கும் இடங்களை வளர்த்துவார். குரு அவர் ஸ்தானத்திற்கு 3இல் மறைகிறார். அதாவது 2ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு 6இல், அதாவது ரிஷபத்திற்கு வருகிறார். ராசிக்கு 4இல் வந்தாலும் அவர் இடத்திற்கு 3இல் 6இல் மறைவது சிறப்பு தான். 4ஆம் இடம் வீடு மாற்றம், புதிய படிப்பில் சேருவது, வண்டி மாற்றம் ஏற்படும். ஜாதகர் சுகஸ்தானத்திற்கு வருவதால் குரு வருவதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. தாயார் நலத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆடை அணிகலன்கள் சேர்க்கை சிறப்பாக இருக்கும். கும்ப ராசி லக்ன பெண்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடம் சுக்கிரன் வீடு என்பதால் பண வரவு, ஆடை அலங்காரம், கலைகளில் வளர்ச்சி உண்டு. தாய்வழி சொத்துக்களில் மாற்றம் ஏற்றம் உண்டு. வீடு கட்டும் யோகமும் உண்டு. இந்த மாற்றங்கள் லாபம் அதிகமாக இருக்குமா என்பது அவரவர் சுய ஜாதகத்தில் குரு அமர்ந்த இடம், வாங்கிய ஆதிபத்தியம், நடக்கும் தசை இவற்றை பொறுத்து மாறுபடும். எனவே முக்கிய முடிவுகள் எடுக்க விரும்பும் ஜாதகர்கள் தங்கள் சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காட்டி பின்னர் செயல்படுங்கள். சுய தொழிலில் அதிக முதலீடு தற்போது ஏழரை என்பதால் வேண்டாம். கும்பராசி லக்னக்காரர்களுக்கு தற்போது ஏழரையில் ஜென்மச்சனி என்பதால் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பார்கள். கோச்சார சனி உங்கள் சந்திரன் மீது போவதால் உடல் மனம் சோர்வாக இருக்கும். பட் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரிலாக்ஸ் தரும், கவலைப்படாதீர்கள். சனி சந்திரன் புணர்வு தோஷம் என்றாலும் உங்கள் பேச்சில் கம்யூனிகேஷன் அவற்றில் கவனம் தேவை. பெண் மாப்பிள்ளை வீட்டார் பொண்ணும் மாப்பிள்ளையும் பேசிக்கொள்வது, சம்பந்திகள் இடம், வரதட்சணை இவற்றை பேசிக்கொள்வது, கணவன் மனைவி பேச்சு, இவர்கள் எல்லாத்திலும் நிதானம் கடைபிடித்தால் இந்த புணர்வு உங்களுக்கு ஒன்றும் செய்யாது, நன்றாகவே இருக்கும். குரு சந்திரன் முயற்சி தான் இருக்கும், மன திடகார்த்தம் கிடைக்கும். குரு கும்பத்திற்கு 5ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டையும், அதாவது கன்னி 7ஆம் பார்வையாக 10ஆம் வீடான விருச்சகத்தையும் 9ஆம் பார்வையான 12ஆம் வீடான மகரத்தையும் பார்க்கிறார். ஸோ திடீர் அதிர்ஷ்டம், வழக்கில் வெற்றி, மருத்துவ படிப்பு, இன்சூரன்ஸ் பணம் கிடைப்பது, ஆராய்ச்சி கல்வி, ஜோதிடம் போன்றவைகளில் ஆதாயம் உண்டு. குரு நாளில் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்ப்பதால் வாகனங்களில் மிதமான வேகத்தில் செல்வது நன்று. 10ஆம் இடமான விருச்சகம் தொழில் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு, வேலையில் இன்கிரிமெண்ட், மாமியார் அல்லது பாட்டிகள் இவர்கள் மூலம் சொத்து பண வரவு உண்டு. 12ஆம் இடமான மகர ராசியை பார்ப்பதால் ஜாதகர் சுய விரயம், அதாவது சுப விரயம் உண்டு. வெளிநாட்டு யோகம், ஏற்றுமதி இறக்குமதிகள் நல்ல முன்னேற்றம், மாணவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த கல்வி, தொலைதூர பயணங்கள், கணவன் மனைவி பரஸ்பரம் அனைத்தும் நலமாகவே இருக்கும். கும்பராசி ஏழரை ஜென்மச்சனியில் தன்னை சுற்றியுள்ள உறவுகள் யார் யார் எப்படி என்று உண்மையான சுயரூபத்தை சனி பகவான் காட்டினாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை குரு பகவான் அடியெடுத்து கொடுப்பார். கவலை வேண்டாம், முன்னேற்றமே. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் ராகு சேர்க்கை மீனத்தில் இருப்பதால் பேச்சில் கவனம், புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை, கோபத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் உடல் நலத்தில் கவனம், படிப்பில் அதிக முயற்சி, வாகனங்கள் இயந்திரங்கள் இவற்றை இயக்குவதில் பொறுமை தேவை. இளைய சகோதரம் மாமனார் இவர்களை அனுசரித்து போகவும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி காப்பது சிறப்பு, இடமாற்றம் நிச்சயம் உண்டு. சனி பகவானில் 10ஆம் பார்வை, குரு பகவான் 7ஆம் பார்வையும் விருச்சகத்தில் அதாவது விழுவதால் வேலையில் உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். பாதச்சனியில் நல்ல செட்டில்மெண்ட் ஆகிவிடுவீர்கள். ராகு மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்திலையும் கேது கன்னியில் அஸ்த நட்சத்திரத்திலையும் செல்வதால் 2, 8 இவற்றில் இந்த பாவங்களில் கவனம் தேவை. அதாவது பணம், பேச்சு, பத்திரப்பதிவு இவற்றை கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். பரிகாரம்: குருவாரம், அதாவது வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி நவகிரக குருவை வழிபடவும். குருமார்கள், ஆசிரியர்கள், அந்தணர்கள், குழந்தைகள், வீட்டில் உள்ள மூத்தோர்கள் இவர்களுக்கு அன்பு பாராட்டி மகிழ்ச்சிப்படுத்தி ஆசி பெறுங்கள். வசதி உள்ளவர்கள் தென்குடி திட்டை சென்று வரலாம். காவல் தெய்வங்களையும் ஊர் எல்லை தெய்வங்களையும் வழிபடுதல் சிறப்பு. ஏழை எளியவர்க்கு உணவு, உடை வழங்குதல், மருத்துவ உதவி செய்தல். சுக்கிரன் வீடு என்பதால் குரு இருப்பதால் அத்தைமார்களுக்கும், அதாவது தகப்பனாருடைய சகோதரிகள் தங்களின் மூத்த சகோதரிகளுக்கும் அலங்கார பொருட்கள், இனிப்புகள், அதாவது ஸ்வீட் எல்லாம் வாங்கி தரலாம். குலதெய்வ வழிபாடு நிச்சயம் கட்டாயம் வைத்துக் கொள்ளுங்கள். பித்திருகளுக்கு திதி தருதல் தவறாமல் செய்யவும். சனி பகவான் வீடு என்பதால் உங்கள் ராசிநாதன், அதாவது லக்னாதிபதி ராசிநாதன் எல்லாமே சனி பகவான் தான். நீங்கள் நேர்மையாக, எளிமையாக, கடின உழைப்பாளியாக, ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ளவராக இருந்தால் சனி பகவான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்வார். அதற்கு குருவும் சப்போர்ட் செய்வார். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வன்னி மரத்தை நடவும். சதய நட்சத்திரக்காரர்கள் கடம்பு அல்லது நெல்லி மரம் நடவும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அத்தி மரம் நடவும். அதாவது தங்கள் நட்சத்திரத்திற்கான மரங்கள் கிடைக்காவிட்டாலும் ஆறாவது நட்சத்திரமான மரங்களை நடும்பொழுது இன்னும் உங்களுக்கு நட்பு பாதுகாத்து வளர்த்து வர உயர்வு கிடைக்கும். அதாவது பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களை நல்வழிப்படுத்தும் ஒரு மீடியாவே மரம் தான், விருட்சம் தான். அதனால் தவறாது விருட்சத்தை நட்டு உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி என்றாலும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தரும். உங்கள் முயற்சிக்கான வெற்றி, வேலைக்கான கூலி, நேர்மைக்கான அவார்டுகளை பெறும் காலம் இது. எனவே நீங்கள் முயற்சியை கைவிடாமல் உண்மையாக உழைத்தாலே போதும், கடவுள் கையை பிடித்து கூட்டிச் செல்வார். இதுகாரும் எனது உரையை செவிமடித்த நல்ல ஒழுங்கங்களுக்கு நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுபவர் ஜோதிடர் VK Viswakala, Kovai. Contact number 8940195050. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.